Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நார்த்தங்காய் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நார்த்தங்காய் பச்சடிக்கு நார்த்தங்காய் மூணு எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் கீழே தண்ணி வச்சு பிளேட் வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். இதை ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வந்து வரும். நம்ம அதுக்கப்புறம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அளவுக்கு வெந்தோடனே தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை இதை கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. பவுல் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னுமே இதை நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதில் உள்ள சீடை எடுத்து தனியாக வச்சுருங்க. சீடை தனியாக எடுத்துருங்க. இதை நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம் சின்னதாக. இந்த அளவுக்கு கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணி விட்டுருங்க. எண்ணெயில் நல்லா வதக்கி விட்ட உடனேயே புளி கரைச்சி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு நல்லா சூப்பராக நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இனிப்பு, கசப்பு, புளிப்பு, எரிப்பு கலந்த நமக்கு பச்சடி ரெடியாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம நார்த்தங்காய் பச்சடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாகட்டும் இருக்கும். நார்த்தங்காய் பச்சடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்கன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.